Hi friends, welcome to Tech Factory. இப்போ நம்ம உங்கள் கம்ப்யூட்டரில் பென்ட்ரைவ் மூலமாக RAM எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னும் நம்மள நிறையா பேர் 2 GB இல்லைனா 4 GB RAM இருக்கிற கம்ப்யூட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதை நம்ம பென்ட்ரைவ் மூலமாக 8 GBயாவோ 12 GBயாவோ இன்க்ரீஸ் பண்ணலாம். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கம்ப்யூட்டரில் கம்மி RAM வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் எந்த ஃபைல் ஓப்பன் பண்ணாலும் சரி, சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணாலும் சரி, அதெல்லாம் உங்கள் RAM மூலமாக தான் லோட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகுது. அதோட ஃபுல் கன்சப்ஷன் உங்கள் RAM தான் எடுத்துக்குது. புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறீங்க, அதில் நிறையா வீடியோ ஃபைல்ஸ் லோட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணது, லோட் பண்ணது எல்லாமே உங்கள் ரேமோட சக்திக்கு மீறின சைஸாக இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் உங்கள் சிஸ்டம் ஸ்லோவாகும், இல்லைனா ஹேங் ஆகும். ஸோ அதனால் நம்ம ரேமை பென்ட்ரைவ் மூலமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா உங்கள் சிஸ்டம் எப்போதும் மாதிரி ஸ்மூத்தாக ரன் ஆகும். இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் tech factory சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம எப்போல்லாம் புது வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு my computer open பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ்க்குள்ளே ஃபைல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த ஏன் காட்டுறேன்னா இந்த ஃபைல்ஸ்க்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நம்ம பண்ணுறது தனியாக தான் இருக்கும். இப்போ நான் இந்த பென்ட்ரைவை ரைட் கிளிக் பண்ணுறேன், ப்ராப்பர்ட்டிஸ் போகிறேன். அதில் ரெடி பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா speed up your system by utilising the available space on this device அப்படின்னு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கீழே பார்த்தோன்னா மூணாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 4 GB வரைக்கும் தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதாவது 4094 MB வரைக்கும் தான் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதை கம்மி பண்ணலாம், ஆனால் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த 4 GB வரைக்கும் நம்ம RAM ஸ்பேஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பென்ட்ரைவோட ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் டபுள் கிளிக் பண்ணி அந்த பென்ட்ரைவை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தோன்னா உள்ளே அந்த ரெடி பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது 4 GB இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் மற்றதெல்லாம் ஏற்றணுன்னாலும் பென்ட்ரைவில் ஃபைல்ஸ் ஏற்றிக்கலாம், ஏறும். நான் இப்போ இன்னொரு பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணுறேன். கண்டினியூ வித்தவுட் ஸ்கேனிங், க்ளோஸ். இப்போ பாருங்கள், இது எம்டி பென்ட்ரைவாக இருக்குது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இதுக்குள்ளே எந்த ஃபைலுமே இல்லை பாருங்கள். ஸோ இதையும் ரைட் கிளிக் பண்ணிட்டு நம்ம ரேமை மாற்றிக்கலாம். ப்ராப்பர்ட்டிஸ் போகிறேன், குயிக் பூஸ்ட் போகிறேன், அது யூஸ் this device கொடுக்குறேன். 4 GB இருக்குது, அப்ளை கொடுக்குறேன். ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் இருக்கும் அந்த ஃபைலு ரெடி பூஸ்ட். இப்போ நம்ம 8 GB வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த ரெடி பூஸ்ட் வேணாம் அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் பென்ட்ரைவை கழட்டிடுறேன். ரெண்டு பென்ட்ரைவையும் கழட்டிடுறேன், செக் கொடுத்துட்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பென்ட்ரைவை நான் இன்சர்ட் பண்ணுறேன். ரெண்டு பென்ட்ரைவையும் இன்சர்ட் பண்ணுறேன். அதுக்குள்ளே அந்த ரெடி பூஸ்ட் எப்போதுமே இருக்கும். அது எப்படி டிசேபிள் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே தான், ரொம்ப சிம்பிள். ரைட் கிளிக் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் போங்க, ரெடி பூஸ்ட் போங்க, do not use this device கொடுங்க, அப்ளை கொடுங்க, ஓகே கொடுங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்கள் ஒரிஜினல் ரேம் அளவுக்கு ஸ்பீடாக ரீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் ஸ்பீடாக ரீட் பண்ணாது. ஆனால் உங்ககிட்ட ரேம் கம்மியாக இருக்கிற பட்சத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பர்சனலாக என்னோடய வீடியோ எடிட்டிங் பண்ணும்போதும் சரி, ரெண்டரிங் போடும்போதும் சரி, இந்த எக்ஸ்டர்னல் மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து சிஸ்டம் ஸ்மூத்தாக ரன் ஆகும். நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.